அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எமது கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியத்தினுடைய தலைவர் கணேச லோகநாத குருக்கள் ஆகிய நாங்கள் இன்று எமது பொது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு கொண்டிருக்கின்ற எமது தமிழ் பொது வேட்பாளர் திரு பாவண்ணா அரியநேத்திரன் அவர்களை ஆதரித்து இன்று எமது இந்த அலுவலகத்திலே நாங்கள் இந்த ஊடக சந்திப்பை நடாத்துவதற்கு முன்வந்துள்ளோம். எமது இந்த இலங்கை திருநாட்டிலே எமது மக்கள் இதுவரை காலமும் பெரும்பான்மையின சிங்கள ஜனாதிபதிகளுக்காக இதுவரை காலமும் நாங்கள் பல்வேறு பட்ட ஆதரவை வழங்கியிருந்தோம். அதன் மூலமாக எங்களது மக்களுக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டுமே அன்றி எதுவும் எமக்கு கிடைக்கவில்லை. என்று எமது மக்கள் ஆண்டாண்டு காலமாக தொடர்ந்து வந்த ஆட்சியாளர்களினால் எமது இனம் மிகவும் மோசமாக வஞ்சிக்கப்பட்டது. தமிழர்கள் மிகவும் கேவலமாக நடாத்தப்பட்டார்கள். எமது இனம் கொன்றொழிக்கப்பட்டது. இவை எல்லாவற்றையும் நாங்கள் இதுவரை காலமும் அனுபவித்து வந்திருக்கின்றோம். அதற்கு ஒரு தீர்வாக இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே பொது சபையின் ஊடாக நாங்கள் இந்த தமிழர் பொதுச்சபையிலே எமது கிழக்கிலங்கை இந்து குருமார் ஒன்றியம் அங்கத்தவர்களாக இருக்கின்றோம். அதன் மூலம் இந்த பொது கட்டமைப்பினால் இம்முறை ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடுகின்ற பாவண்ணா அரியநேத்திரன் அவர்களை ஆதரிக்க வேண்டும். ஏனென்றால் அது தமிழர்களினுடைய தலையாய கடமையாகும். எங்களது இனம், தேசியம், சுயநிர்ணயம் ஆகியவற்றை நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் எங்களுக்கான அந்த வலுவான சக்தியை நாங்கள் ஏற்படுத்த வேண்டுமாக இருந்தால் தமிழர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கின்றோம் என்பதை சர்வதேசத்திற்கும் இலங்கையிலே மாறி மாறி வருகின்ற பௌத்த அரசியல்வாதிகளுக்கும் எடுத்து காட்டுவதற்காகவும் இந்த தேர்தல் ஒரு முக்கியமான களமாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த தேர்தலிலே தமிழர்கள் என்கின்றவர்கள் இதுவரை காலமும் தமிழ் தேசியம் என்கின்ற போர்வையிலே பல வேறாக பிரிந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாதையிலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தோம். இம்முறை முதல் முறையாக வடகிழக்கிலே இருக்கின்ற தமிழர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த தமிழ் தேசியத்தின்பால் உறுதி பூண்டு எல்லோரும் ஒற்றுமையாக எமது ஜனாதிபதி தேர்தலிலே மற்றவர்களுக்கு நாங்கள் எடுத்துக்காட்டாக இந்த பொது வேட்பாளர் அவர்களை நாங்கள் ஆதரிக்க வேண்டும். அது மட்டுமல்லாது இது ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் ஜனாதிபதியாக வருவதற்காக போட்டியிடவில்லை. எமது மக்களினுடைய ஒற்றுமை, எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்பதற்கு எல்லோரும் ஒன்று திரண்டு குரல் கொடுக்க வேண்டும் என்பதற்காக முதல் முறையாக ஒரு படிக்கல்லாகவே நாங்கள் இதை கருதுகின்றோம். ஆகவே ஒவ்வொரு தமிழ் மக்களும் உணர்ந்து எதிர்வருகின்ற 21ஆம் தேதி காலையிலே இறை வழிபாட்டுடன் ஒவ்வொரு வாக்களிப்பு நிலையத்திற்கும் சென்று எமது சங்கு சின்னத்திற்கும் எமது வேட்பாளர் பாவண்ணா அரியநேந்திரன் அவர்களுக்கு மட்டும் தங்களது வாக்கை செலுத்துவதன் மூலம் தமிழ் மக்கள் எல்லோரும் தங்களது உரிமைக்காகவும் தாங்கள் பட்ட துன்பங்களிலிருந்து வெளியேறி நாங்களும் சுய கௌரவத்துடன் வாழ வேண்டும் என்று சர்வதேசத்திற்கும் இலங்கையிலே வருகின்ற அரசியல் தலைமைகளுக்கும் உணர்த்துவதற்கு எல்லோரும் அணிதிரண்டு எமது சங்கு சின்னத்தை வலுப்பட செய்வோம். அதன் மூலம் எமது உரிமைகளையும் எமது கோரிக்கைகளையும் நாங்கள் வென்றெடுப்பதற்கு அனைவரும் ஒன்று திரளுமாறு உங்களை அன்போடு வேண்டுகின்றோம். நன்றி, வணக்கம்.